எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியோர்கள் எவ்வளோ ஒரு சமயோஜிதமாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துருக்காங்கன்னு பார்க்கலாங்க. பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தலையை விரித்து போட்டுட்டு நடக்காதீங்க, அது வந்து அபசகுணம், ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது நம்ம வீடுங்களில், அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான இது சொல்லுவாங்கங்க. தலையை வந்து பின்னி போடுங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? பூ வைக்கணும், பொட்டு வைக்கணும், நல்லா மகாலட்சுமிகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி தர்றாங்க, சொல்லி இருக்காங்க. நம்மளும் ஒரு 40-50 வருஷம் வரைக்குமே அப்படிதான் இருந்திருக்கோங்க நம்ம பெண்கள் எல்லாருமே. ஆனால் அப்படியும் மீறி தலை பின்னி இருந்தாலோ ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சாப்பாட்டில் ஒரு முடி வந்துருச்சுன்னா, பொதுவாக நமக்கு சாப்பாட்டில் முடி விழுகிறது ரொம்ப ரொம்ப ஒரு அன்ஹைஜீனிக்காக நினைப்போம், ஒரு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும் இல்லைங்களா அந்த முடிங்கிறது. ஆனால் அதை கூட எவ்வளோ ஒரு நாகரீகமாக, எவ்வளோ ஒரு அதாவது பிரச்சனைகள் வரக்கூடாதுன்ட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பார்த்தீங்களா? முடி இருக்குதா நமக்கு வந்து உறவு பலப்படும். இப்போ ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இப்போ ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க, அந்த டைம்ல ஒரு முடி வந்துருச்சுன்னா அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வராம தீக்கிறதுக்கு என்ன ஒரு கூட்டு குடும்பமா இருக்கிறப்பங்க, இது வந்து நல்லது, அதாவது உறவு நீடிக்கும், உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வராது, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு இதை எடுத்து சொல்லி நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகளை எவ்வளவு சுமூகமா தீர்த்து வச்சிருக்காங்க. அது மாதிரி பெரியவங்களுக்கு இடையில சாப்பாட்டுல முடி வந்தா கூட, நம்ம சொந்தக்காரங்க வரும்போது சாப்பாட்டுல முடி வந்தா கூட, இல்லம்மா இது வந்து உறவு நீடிக்கும், வருத்தப்படாத, இனிமேல் ஜாக்கிரதையா இருந்துக்கோ, அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை நமக்கு சொல்லி தந்து அதை நடைமுறைப்படுத்தி எவ்வளோ ஒரு கூட்டு குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட வைக்குது இல்லைங்களா? குடும்ப உறவுகளை பலப்படுத்துறதுக்கும் அவங்க ஒன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்கும் நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை நம்ம பின்பற்றினாலே நம்ம இப்ப இருக்கிற அந்த சமூக இருக்கிற அந்த சூழல் கண்டிப்பா மாறும் தானே இல்லைங்களா? ஓகேங்க, பை, thank you.